சென்னையில் நீங்கள் எந்த வீட்டில் நுழைஞ்சாலும் எது இருக்கோ இல்லையோ அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நம்ம சரவணா செல்வரத்தினம் கடையுடைய ஒரு கேரி பேக் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு சென்னையில் மட்டுமல்ல, தமிழகத்து முழுக்க தன்னுடைய பிரான்ச்சஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி ஜவுளி மற்றும் செல்வரத்தினத்தில் நம்பர் ஒன் இடத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க சரவணா ஸ்டோர். ஸோ இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு குழுமத்தில் நேற்று வருமான வரித்துறையினர் அதிரடியாக சோதனை நடத்தியிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட மட்டும் கிடையாது, சென்னையில் இருக்க டாப் செவன்ட்டி ஃபோர் பிஸ்னஸ் செக்டரில் வந்துட்டு நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு ரைடு போயிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னலாம் சிக்கியிருக்கு, சரவணா ஸ்டோர்ஸ் ஓனர்கிட்ட என்னெல்லாம் சிக்கியிருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ சரவணா ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் கடைங்களோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அதிரடியாக சோதனை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஸோ சரவணா ஸ்டோர் இருக்குல்ல, அண்ணாச்சி இருக்கார் பார்த்தீங்களா, செல்வரத்தினம் பொன்னுதுரை, அவருடைய வீட்லையும் வந்துட்டு அதிரடியாக சோதனையை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் வந்துட்டு வரி ஏய்ப்பு ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னும் ஆறு நாட்கள் இந்த ரெய்டு நடைபெற போதான். ஸோ இன்னும் என்னெல்லாம் சிக்க போகுது அப்படின்றது சரியா தெரியல. அது மட்டும் கிடையாது, சரவணா செல்வரத்தினம் குழுமத்திடமிருந்து எவ்வளோ மாட்ட போகுது அப்படின்றது தான் இந்த இடத்துல ரொம்பவே ஆர்வலோடு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி நானூற்றி முப்பத்தி மூணு, அதுக்கப்புறமா இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பணம், அதுக்கப்புறமா வந்துட்டு பன்னெண்டு கிலோ தங்கம், அறுநூத்தி இருபத்தி ஆறு கேரட் வைரம் வந்துட்டு தற்போது சோதனையின் போது கைப்பற்றப்பட்டிருக்கு. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு. சரவணா செல்வரத்தினம் ஸ்டோரில் மட்டும் இன்னும் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற விஷயம் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் வெளிவரும் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ சென்னையிலே நம்பர் ஒன் இடத்துல இருந்து வந்துட்டு இருக்க சரவணா செல்வரத்தினம் ஸ்டோருக்கு இது போதாத காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.